SNB property YouTube சேனல்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் பாவை காலேஜிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டருங்க. 1 ஏக்கர் 43 சென்ட் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த சொத்து பார்த்தா அந்த உரிமையாளர் வந்து சேலம் சீல்நாயக்கம்பட்டியில் குடியிருக்காரு. SNB நிறுவனத்தோட வாடிக்கையாளர் சேல்ஸ் பண்ணி கொடுக்க சொன்னார். நேரடியாக ஒளிப்பதிவு பண்ண வந்திருக்கோம். சொத்தக்கரையம் அவரே சொந்தமாக உழைச்சி வாங்கியிருக்காரு. இந்த சொத்தோட சிறப்பு அம்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தென்னம்பிள்ளை வச்சுருக்காருங்க. அதே மாதிரி தனி கிணறுங்க. இதுக்கு பாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து சாலையில் அமைஞ்சிருக்கு ப்ராப்பர்ட்டி. நீளமான பஞ்சாயத்து சாலை. SNB நிறுவன வாடிக்கையாளர்களே, ஒவ்வொரு சொத்துக்களும் நேர்மையான முறையில் ஒளிப்பதிவு பண்ணிகிட்ருக்கோம். இதில் விசேஷம் என்னென்னு கேட்டால், நேரடியாக வந்து பார்த்து நீங்கள் ஆவணங்கள்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணி வாங்கணும் அப்படின்னு தான் நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம். ஏன்னா லட்சக்கணக்கில் முதலீடு பண்ணுறீங்க. அப்போ வந்து நேரடியாக பார்த்தா தான் உங்கள் மனசுக்கு ஒரு திருப்தி ஏற்படும். அதை தான் நாங்கள் ஊக்குவிச்சிட்ருக்கோம். எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. எக்ஸாக்டாக போன வீடியோவில் 2 வீடியோக்கு முன்னாடி ஒன்று போட்டிருந்தாங்க, ஒரு வீட்டோட 10 லட்சம். அது என்னோடய யூடியூப் சப்ஸ்கிரைபர் தான் ஒரு வாங்கி ரீசேல் பண்ணார். ஆனால் கிரையம் எடுத்து தான் பண்ணாருங்க. ஒரே வாரத்தில் 7 லட்ச ரூபா சம்பாரிச்சார். அது மாதிரி ஒரு சொத்து வந்து கிரையம் எடுத்தால் மட்டும்தான் அதில் சாம்ராஜ்யம் நிகழ்த்த முடியும். எந்த ஒரு சொத்துமே கிரையம் எடுத்தாவே அதுக்கு ஒரு மினிமம் லாபம் வந்துடுது. அதுக்கு பிறகு நீங்கள் டீ வடையும் சாப்பிட்டு விற்றுட்டு போயிடலாம். நிறைய பேர் கேட்குறாங்க, பிளாட்டில் அதிக லாபமா அல்லது விவசாய நிலத்தில் லாபமான்னு கேட்டால், என் சொந்த அனுபவத்தில் விவசாய நிலத்தில் தான் அதிகமாக அபரிதமாக லாபம் கிடைக்குது. நான் பிளாட்டில் வந்து ஒரு குறைந்த லாபம் கிடைக்கும். ஆனால் பிளாட்டு பெரும்பாலும் எனக்கு அதை பற்றி சரியாக ஐடியா கிடையாது. ஏன்னா நான் பெரும்பாலும் வந்து 1 ஏக்கரு, 1.5 ஏக்கரு, 50 சென்ட் இந்த மாதிரி விவசாய நிலம் தான் நிறைய பேர் என்னோடய நிறுவனத்தில் கொள்முதல் பண்ணியிருக்காங்க. அவங்க சொன்ன வகையில் பார்த்தா எங்களுக்கு லாபம் கிடச்சிருக்குங்க, பேங்க் வட்டியோட எங்களுக்கு சரியான லாபம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஃபஸ்ட்டு கிணறு எடுத்துடலாம். ஏன்னா கிணறு வந்து சனி மூலையில் அமைஞ்சிருக்குது. 10 HP இலவச சர்வீஸு. மாடுகளுக்கு தேவையான சோளமும் கொஞ்சம் விதைச்சிருக்காரு அவர். அப்படி குத்தை குட்டாரட்டிருக்கு. ஏன்னா தனி கிணறோடு அமையும் போது உங்களுக்கு நீங்கள் ரீசேல் பண்ணும்போது உங்களுக்கு லாபமாக தொகை உறுதியாக கிடைக்கும். 10 HP இலவச சர்வீஸ். தண்ணி நல்லா மேலேயே இருக்குது. பெரும்பாலும் வந்து தனி கிணறு தான் எல்லாம் விரும்புகிறாங்க. காரணம் என்னென்னா, கூட்டு கிணறாக இருந்தால் ஒருத்தருக்கு ஒருத்தர் தகராறு ஏற்படுது. தனி கிணறாக இருந்தால் இங்கே ரீசேல் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா என்கிட்ட வாங்குறவங்க எல்லாமே கிரையம் பண்ணி ஒரு 6 மாதம் கழிச்சு ஒரு வருஷம் கழிச்சு சேல்ஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. என்கிட்ட சொல்கிறதே கிடையாது. அவங்களே எங்கள் சொந்தக்காரருக்கு விற்றுட்டு போயிடுறாங்க. ஒரு சொத்து வந்து பொறுத்த வரைக்கும் அமையிறது அப்படிங்கிறதெல்லாம் கடவுளோட பிரசாதங்க. அது எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஒரு தனி கிணறு, இந்த மாதிரி பஞ்சாயத்து ரோடு பேசலாம் அமையாது.
கொஞ்சம் மரவள்ளி கிழங்கும் போட்டிருப்பாராட்டிருக்கு. அப்படி நடந்து போயிட்டுருக்கோம். ஏன்னா நேரடியாக ஒளிப்பதிவு பண்ணால் தான் வாடிக்கையாளர்களை பிடிக்கும் அப்படிங்கிறதுனால இந்த ஒளிப்பதிவு கட்டணம் வசூல் பண்ணி நேரடியாக வசூல் பண்ணுறோம். அது வாடிக்கையாளர்கள் ஒரு தனி அனுபவமாக இருக்கும். சரி, நடந்து போயிட்டுருக்கோம். இல்லை பச்சை பசேல்னு இருக்குது ப்ராப்பர்ட்டி. கொங்கு மண்டலத்தில் தான் அதிகமாக லாபம் கிடைக்குதுங்க. அதை நான் பல்வேறு வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். கொங்கு மண்டலங்களில் வந்து எடுத்துக்காட்டுக்கு கொரோனாவுக்கு முந்தைய காலகட்டம் 2018 அந்த காலகட்டங்கள்லாம் 10 லட்ச ரூபாய்க்கு விற்றது இப்போ 80 லட்ச ரூபா போகுது ஒரு ஏக்கர். அப்போ கணக்கு போடுங்க தயவுசெய்து. ஏறதால 8 மடங்கு கடந்த 4 ஆண்டுகள் விலை உயர்ந்திருக்கு. எங்கள் வாழ்நாள் முழுசுமே 80 லட்ச ரூபா சம்பாதிக்க முடியாது. நல்லா லொக்கேஷன் பார்த்து நல்லா இயற்கையான முறையில் அமைஞ்சிருக்கு. அதேமாதிரி வாங்கி ரீசேல் பண்ணாலும் இவர் லாபம் கிடைக்கும். என்ன காரணம்னா இவர் வந்து வயதான முதியவர், இவர் கொஞ்சம் சுகர் பேஷண்ட், எப்படி கொஞ்சம் விற்று கொடுங்க சார்ன்னு இருக்கார். நான் சொல்லிட்டேன், ஒரே மாதம் விற்று தரேன்னு வாக்குறுதி கொடுத்துருக்கேன். நடந்து போயிட்டுருக்கேன். பிரமாதமாக இருக்குது ப்ராப்பர்ட்டி. இது வந்து பார்த்தா அறுக்க அறுக்க வளர்ந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி சோளம், அதாவது மாடுகளுக்கு தேவையான சோளம் அறுத்துக்கிட்டே இருந்தால் கொஞ்ச நாள் கழித்து மீண்டும் வளர்ந்துடும். அந்த மாதிரி கொஞ்சம் பயிர் பண்ணியிருக்காரு. நடந்து போயிட்டுருக்கோம், வயலில் அப்படி போயிட்டுருக்கோம். SNB நிறுவன வாடிக்கையாளர்களை, உங்களோட சொத்துக்களை விற்க முடியல அப்படின்னா தாராளமாக எங்கள் நிறுவனத்தை அணுகலாம். விளம்பர கட்டணம் செலுத்தினா உங்களுக்கு அது அதிகப்படியாக ஒரு மாதத்தில் விற்று கொடுத்துருவோம். இந்த சொத்து வந்து சேலம் சீல்நாயக்கம்பட்டியிலேருந்து 20 நிமிஷம் வந்துடலாங்க. எல்லாமே மேம்பாலம் அமைச்சிருக்காங்க மத்திய அரசு நெடுஞ்சாலைத்துறை. இந்த அடல் பிகாரி வாஜ்பாய் ரோட்டில் முதலீடு பண்ண எல்லாமே லாபத்தை அறுவடை பண்ணியிருக்காங்க. அந்த மகான் வாழணும், அந்த ஆன்ம சாந்தி அடையணும். ஏன்னா 1998க்கு பிறகு ரியல் எஸ்டேட் இந்தியா முழுவதும் சாம்ராஜ்யம் படைச்சிட்டு இருக்கு. சிறிய கன்றுகள் இப்போ தான் வச்சிருப்பாராட்டுருக்கு தென்னம்பிள்ளை. தண்ணி நல்லா அன்லிமிட்டெடு, ஒவ்வொரு செடிக்கும் தண்ணி போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காரு. இடம் வந்து சச்சதரமாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த 1 ஏக்கர் 43 சென்ட் வந்து எந்த ஒரு லோனுமே கிடையாது ப்ராப்பர்ட்டியில். இடம் பிடிச்சதுன்னா இமீடியட்டாக நீங்கள் கிரையம் எடுத்துக்கலாம். உங்கள் மனசுக்கு பிடிச்சதுன்னா அப்பயே பேச்சுவார்த்தை பண்ணி அட்வான்ஸ் கொடுத்துடலாம். கரெக்டாக பாவை காலேஜிலேருந்து 5 நிமிஷம் வந்துடலாம் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு. லக்கபுரம் அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி. பஸ் ரூட் அடிக்கடி பஸ் போயிட்டுருக்கு. நல்ல நீளமான சாலை வசதியில் அமைஞ்சிருக்குது ப்ராப்பர்ட்டி. நல்ல length road base, bus, lorry, tipper எல்லாமே வந்துடலாம். ஏன்னா எங்கள் நிறுவனம் பெரும்பாலும் ரோடு வசதி உள்ள ப்ராப்பர்ட்டி தான் ஒளிப்பதிவு பண்ணிகிட்ருக்கோம்.
அதே மாதிரி வாடிக்கையாளர்கள் வாங்கி லாபம் அடையணும் அப்படிங்கிற நோக்கத்தால் நேரடியாக வந்து ஒளிப்பதிவு பண்ணுறோம். அதுதான் வந்து எங்கள் நிறுவனத்தோட தனி சிறப்பு. சைட் விசிட்டும் ஒரு சைட்டு ரூபாய் 500 வாங்குகிறோம். இலவச சேவை யாருக்குமே நாங்கள் பண்ணுறதில்ல, அது முதல்ல சொல்லிடுறோம். எந்த ஒரு சேவையும் இலவசமாக செஞ்சு அதுக்கு மரியாதை கிடையாது. இந்த சொத்தை கொள்முதல் செய்து நிம்மதியாக நோய் நொடியின்றி வாழ வேண்டும். எல்லாம் வல்ல எம்பெருமான் பெருமாளை வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.